ஜூலை 11ஆம் தேதி முதல் சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் அழகு முத்துக்கோன் அவர்களின் 267வது குரு பூஜை விழா சென்னை எழும்பூரில் உள்ள ரவுண்டானாவில் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. இதில் மாவீரன் அழகு முத்துக்கோன் அவர்களின் சிலைக்கு தமிழக அரசு சார்பாக மரியாதை செய்யப்பட்டன. அதைத் தொடர்ந்து அரசியல் கட்சிகள், சங்கங்கள் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள பல அமைப்புகள் கலந்து கொண்டு வீர முழக்கம் செய்து பிரம்மாண்டமான மாலையை செலுத்தினார்கள். இதில் சென்னை மயிலாப்பூரில் உள்ள நடமாடும் வியாபாரிகள் மயிலாப்பூர் சார்பாக 2 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து பிரம்மாண்டமாக நடன அமைத்து வீர முழக்கம் செய்து ஆயர்குல மாவீரன் அழகு முத்துக்கோன் திருவுருவ சிலை அருகே ஊர்வலமாக நடந்து வந்தார்கள். இதில் திரு மந்தைவெளி வேலு யாதவ் அவர்கள் முன்னணியில் மிக சிறப்பாக நடைபெற்றது. நடமாடும் வியாபாரிகள் மயிலாப்பூர் நொச்சிக்குப்பத்தில் வசிப்பவர்கள் தலைவர் விஜயராம், தனபாலசிங்கம், முத்துக்குமார், ரவி, மலைக்கண்ணன், பாலு, இருளாண்டி, ராதாகிருஷ்ணன், முத்துப்பாண்டி மற்றும் பலர் கலந்து கொண்டு ஆயர்குல மாவீரன் அழகு முத்துக்கோன் அவர்களின் திருவுருவ சிலைக்கு பால் அபிஷேகம் செய்து பிரம்மாண்டமான மாலையை செலுத்தினார்கள். பின்பு நடனம் ஆடி மிக உற்சாகமாக இருந்தார்கள். நன்றி.
வீர வணக்கம். எங்கள் வீர அழகுமுத்துக்கோன் 267வது குரு பூஜையை முன்னிட்டு எங்கள் ஒற்றுமை, நாங்கள் நடமாடும் வியாபாரிகள் மயிலாப்பூர் நொச்சிக்குப்பத்திலேருந்து வந்திருக்கோம். எங்களோட ஒற்றுமை இன்றும் கண்டினியூ ஆகணும். நாங்கள் இது போல் இன்னும் வருஷம் வருஷம் இதோட இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டு செலிப்ரேட் பண்ணணும். எங்கள் ஒற்றுமை மட்டும் என்றைக்கு அழியக்கூடாது, எங்கள் உணர்வுகளும் அழியக்கூடாது. எப்பவுமே யாதவன் என்ற உணர்வு எப்பயும் உடம்புல இருந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த 267வது குரு பூஜையை முன்னிட்டு நாங்கள்லாம் ஒற்றுமையோடு சேர்ந்து பால் ஊற்றி மாலை போட்டு முன்னிட்டு கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கோம்.
அழகுமுத்துக்கோன் அழகுமுத்துக்கோன்
வாழ்க! வாழ்க!
கட்டாரங்கோட்டை சிங்கம் கட்டாரங்கோட்டை சிங்கம்.
வாழ்க! வாழ்க!
இந்த படை போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இந்த படை போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?